Raayan படத்தை இயக்கியுள்ளதோடு அதில் ஹீரோவாக நடித்துள்ளார் நடிகர் தனுஷ் அவர்கள். இப்படம் வருகிற ஜூலை இருபத்தி ஆறு அன்று திரைக்கு வரவுள்ளது. இந்நிலையில்தான் இந்த ஒரு திரைப்படத்தில் ராயன் கேரக்டரில் முதலாவதாக இவர்தான் நடிக்க வேண்டியிருந்தது அப்படின்ற மாதிரி தனுஷ் அவர்கள் ஓப்பனாகவும் பேசியிருக்காரு. இது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. நடிகராக மட்டுமின்றி பாடகர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர் என பன்முக திறமை கொண்டவராக திகழ்ந்து வந்தவர் தான் தனுஷ். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இயக்குநராகவும் அவதாரம் எடுத்தார். பாப்பாண்டி என்கிற திரைப்படத்தையும் இயக்கினார். அப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அதனைத் தொடர்ந்து நடிப்பில் பிஸியானதால் டைரக்ஷனுக்கு ரெஸ்ட் விட்டிருந்த தனுஷ் தற்பொழுது தன்னுடைய இரண்டாவது படத்தை இயக்கியுள்ளார். இந்த ஒரு திரைப்படம் இவருடைய நடிப்பில் ஐம்பதாவது திரைப்படம் ஆகும். இந்நிலையில்தான் அப்படத்தின் பெயர் ராயன் எனவும் பெயரிட்டுள்ளார். இது வடசென்னை புதுப்பேட்டை பாணியில் உருவாகியிருக்கும் படமாகும். இப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. இப்படத்தில் நடிகர் தனுஷ் ஹீரோவாகவும் நடித்துள்ளார். ஏ ஆர் ரஹ்மான் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். இப்படத்தில் தனுஷுடன் வரலட்சுமி சரத்குமார், துஷாரா விஜயன், காளிதாஸ் ஜெயராம் மற்றும் பிரகாஷ் ராஜ், எஸ் ஜே சூர்யா, சந்தீப் கிஷன் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளது. இந்நிலையில் தான் ராயன் திரைப்படம் வருகிற ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி நடிகர் தனுஷின் பிறந்தநாளையொட்டி ரிலீஸ் ஆகிறது. இப்படத்தின் ரிலீஸுக்கு இன்னும் ஒரு சில தினங்களே உள்ளதால் அதன் ப்ரொமோஷன் பணிகளும் செம பிஸியாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஹைதராபாத்தில் நடைபெற்ற ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தனுஷ் ராயன் படம் குறித்து பல்வேறு சுவாரஸ்ய தகவல்களை பகிர்ந்து கொண்டார். அதை பற்றி அப்படி சொல்ல வேண்டுமானால், அந்த வகையில் ராயன் திரைப்படத்தில் நீங்கள் நடிக்காமல் டைரக்ட் மட்டும் செய்திருந்தால் உங்கள் கதாபாத்திரத்தில் யாரை நடிக்க வைத்திருப்பீர்கள் என கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதற்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என பதிலளித்துள்ளார் தனுஷ் அவர்கள். முன்னதாக ரஜினிக்காக தனுஷ் ஒரு கதை வைத்திருப்பதாக பல்வேறு பேட்டிகளில் கூறியிருக்கிறார். ரஜினியும் அந்த கதை பற்றி பேசியிருக்கிறார். ஒருவேளை ராயன் திரைப்படம் தான் தனுஷ் அவர்கள் ரஜினிக்கு சொன்ன கதையாக இருக்குமோ என்று பலரும் கேள்வி எழுப்பியும் வருகின்றனர். அதே போல தெலுங்கில் உங்களுக்கு மிகவும் பிடித்த நடிகர் யார் என்கிற கேள்விக்கு பவன் கல்யாண் என தனுஷ் பதிலளித்ததும் அரங்கமே அதிர்ந்தது. அடுத்ததாக மல்டி ஸ்டார் படம் பண்ண வேண்டும் என்றால் எந்த தெலுங்கு நடிகருடன் பண்ணுவீர்கள் என கேட்ட கேள்விக்கு ஜூனியர் என்டிஆர் என பதிலளித்த தனுஷ் அவர்கள் அவரை பிடிக்கும் என்றும் அவருடன் நடிக்க ஆசைப்படுவதாகவும் கூறியுள்ளார். விரைவில் இருவரையும் அப்படி திரையில் பார்க்கலாம் அப்படின்னு ரசிகர்களும் பெருமளவில் காத்திருக்கின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.